Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Andipatti அருகே சிதிலமடைந்த நிலையில் இருக்கும் 1400 ஆண்டுகள் பழமை வாய்ந்த மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயிலை புனரமைக்குமாறு இந்து முன்னணியினர் ஆட்சியரிடம் கோரிக்கை வைத்தனர். இதுகுறித்து அவர்கள் அளித்த பேட்டியை பார்க்கலாம்.
நம் முற்றிலும் கோயிலோட வருமானத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு கோயிலை பராமரிக்காம இந்த அறநிலையத்துறை வந்து இந்துக்களுக்கு விரோதமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. உதாரணமாக வந்து ஆண்டிப்பட்டி வட்டத்தில் ராஜதானி ஊராட்சியில் வந்து சுமார் 1400 வருட பழமையான மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயில் இன்னும் கட்டப்படாமல் இருக்கு. கிட்டத்தட்ட 2019 அந்த கோயில் சேதம் அடைஞ்சதுனால அந்த ஊர் பொதுமக்கள் எல்லாமே சேர்ந்து அந்த கோயிலை கட்ட முற்படும் பொழுது அறநிலையத்துறை வந்து என்ன பண்றாங்க, இந்த கோயிலை நாங்கள் தான் கட்டுவோம், இந்த கோயில் வந்து எங்களுடைய கோயில், அறநிலையத்துறை கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிற கோயில்னு சொல்லி வருஷ வருஷம் கட்டித்தரோன்ற சொல்லி மக்களை ஏமாட்டிக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட வருஷ வருஷம் ஒரு நிதி ஒதுக்குறாங்க அறநிலையத்துறை மூலியமாக. ஆனால் அந்த நிதியை கொண்டு வந்து அந்த கோயிலை கட்டி கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு போதிய காரணங்கள் எதுவுமே சரியாக மக்களுக்கு விளக்கம் கொடுக்க மாட்றாங்க.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.